பணம் கொடுத்து வாங்கிய பட்டாவை உடனடியாக ரத்து செய்து தகுதியுடைய நபர்களுக்கு பட்டா வழங்க வேண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை. கோரிக்கைகளை நிறைவேற்றாத நிலையில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என மைய மாவட்ட செயலாளர் மாதேஷ் எச்சரிக்கை. கடந்த 12ஆம் தேதி எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் ஆணைக்கிணங்க மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆதிதிராவிட மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை கண்டித்து காத்திருப்பு போராட்டம் நடத்த முடிவு செய்து சில காரணங்களால் அது சாலை மறியலாக மாறியது. அதில் சிக்கப்புவத்தி, தொட்டப்புவத்தி கிராமங்களில் இந்து சமய அறநிலைக்கு சொந்தமான 100க்கும் மேற்பட்ட நிலங்கள் மக்கள் பயன்பாட்டில் உள்ள நிலங்களில் மண்டு மாரியம்மன் கோவில் ஏற்கனவே கட்டப்பட்டுள்ளது. இக்கோவில் நிலங்களை ஆக்கிரமித்துள்ள சிலர் தலித் மக்களை ஏவி வன்னியர் மக்களை கோவிலுக்குள் அனுமதிக்காமல் பிரச்சனை ஏற்படுத்துகின்றனர். இதுகுறித்து கலெக்டர் இந்து சமய அறநிலைத்துறைக்கு மனுளித்தும் நடவடிக்கை இல்லை. கோவில் நிலங்களை அரசு கையகப்படுத்தினால் இரு தரப்பினருக்குமான பிரச்சனை தீரும். ஒட்டையனூர் கிராமத்தில் ஆடு மாடு மேய்க்க ஒதுக்கப்பட்ட 45 ஏக்கர் நிலங்கள் 2014ஆம் ஆண்டு வரை அரசு புறம்போக்கு நிலங்களாக இருந்தது. 2016இல் இந்த நிலம் ஒருவருக்கு விற்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து போராட்டம் நடத்தியும் நடவடிக்கை இல்லை. ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் 40 ஆண்டுகளாக நிலங்கள் கையகப்பட்டதே தவிர அந்த மக்களிடம் ஒப்படைக்கப்படவில்லை. காரணம், நீதிமன்ற வழக்கு தொடுத்து அந்த வழக்கை தொடராததால் கிடப்பில் போட்டுள்ளனர். அந்த மக்களுக்கு 2 சென்ட் பட்டா கொடுக்க வேண்டிய அரசு அவர்களிடம் இருப்பிடத்தை தக்க வைக்க முயற்சி செய்யாமல் ஏற்கனவே வழங்கப்பட்ட பட்டாக்களையே மீண்டும் இ பட்டா என 85,000 பட்டா வழங்கியதாக தவறான தகவலை சொல்லியுள்ளனர். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட நிர்வாகத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஊத்தங்கரை தாலுகா சுன்னாலம்பட்டி கிராமத்தில் 7 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி 240 அரசு ஊழியர்கள் மற்றும் SC பிரிவு மக்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது என்ற பட்டியல் கேட்டால் கொடுக்காமல் நிர்வாகம் மறுக்கிறது. இலவச வீட்டுமனை பட்டா என சொல்லி நிலம் பணம் பெற்றுக்கொண்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆண்டியப்பனூரில் பட்டா வழங்கப்பட்ட மக்களுக்கே மீண்டும் சுன்னாலம்பட்டியில் பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்தில் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் உடனே நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வரும் 12இல் மாவட்ட ஆட்சியரையோ தனி வட்டாட்சியரோ முற்றுகையிடும் போராட்டத்தை முன்னெடுப்போம். திருப்பத்தூர் சைபர் கிரைம் ADSP உள்ள கிருஷ்ணராஜன் அங்கு பணிபுரியாமல் விதிமுறைக்கு மீறி சேலம் விஜிலென்ஸில் வேலை செய்கிறார். 30 SC பிரிவைச் சேர்ந்த பணம் வாங்காத அரசு அலுவலர்கள் டேபிளில் பணத்தை வைத்து லஞ்சம் வாங்கியதாக திட்டமிட்டு வழக்கு பதிவு செய்துள்ளார். லஞ்ச ஒழிப்புத்துறை பணியாற்றிக் கொண்டு இவரே லஞ்சம் வாங்கி குவித்து பங்களா கட்டி பினாமி பெயரில் சொத்து சேர்த்ததோடு பட்டியல் சமூக மக்கள் மீது வேண்டுமென்றே வழக்கு பதிவு செய்துள்ளதை நாங்கள் வன்மையாக கண்டித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்ய தயாராக உள்ளோம் என கூறினார். ஆலப்பட்டி ரமேஷ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். ஊத்தங்கரை கலைஞர் நகர் பகுதி மக்கள் தங்களுக்கு தகுதியிருந்தும் வீட்டுமனை பட்டா வழங்கவில்லை என கூறி 200க்கும் மேற்பட்ட மக்கள் குடிசை அமைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பும் பதட்டமும் நிலவியது. இதுகுறித்து தகவல் அறிந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் ஊத்தங்கரை காவல் ஆய்வாளர் முருகன், வட்டாட்சியர் ராஜலட்சுமி ஆகியோர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கலெக்டர் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததின் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
சுண்ணாலம்பட்டி கிராமத்தில் வந்து ஒரு 240 பட்டா வழங்கப்பட்டுள்ளது. 240 பட்டாக்களும் அரசு ஊழியர்களுக்காகவும் அங்க இருக்க ஷெட்யூல்டு காஸ்ட்லேயே இருக்கக்கூடிய நில உரிமையாளராக இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து மீண்டும் வந்து அங்கே பட்டா வழங்கப்பட்டிருக்கு. இதை நாங்கள் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறையினுடைய டைரக்டர் ஐஏஎஸ் வந்து ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களிடம் நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினோம். இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர்கிட்ட பல முறை நான் வந்து முறையிட்டேன். வந்து தனி வட்டாட்சியர்கிட்ட பேசினேன். மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பாக இருக்கக்கூடிய அதிகாரி கிட்ட பேசினோம். அவங்க வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து இன்னார் இன்னார் எல்லாம் வந்து அரசு ஊழியராக இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பட்டா வந்து கொடுத்துருக்கீங்க, அந்த பட்டா கொடுத்ததெல்லாம் தவறுன்றதை வந்து நாங்கள் சுட்டி காட்டி நாங்கள் வந்து பேசினோம். அதில் வந்து சரண்யா சென்னப்பன் வந்து தண்டபாணி கொட்டுக்காரம்பட்டி ரயில்வே துறையில் வேலை செய்கிறாரு. விக்டோரியா கணவர் பெயர் ரகு, கொட்டுக்காரம்பட்டி கால்நடைத்துறை மருத்துவராக இருக்கிறாங்க. பெரிய தள்ளப்பாடி வெங்கடேசன் மனைவி வந்து வார்டனாக இருக்கிறாங்க. நந்தினி அண்ணாமலை கொட்டுக்காரம்பட்டி வேளாண்மை துறையில் வேலையில் இருக்கிறாங்க. இப்படி இன்னும் பல பேரை வந்து நாங்கள் அடையாளப்படுத்தினது, நாங்கள் அடையாளப்படுத்தி கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விஷயங்களை மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னா எங்களுக்கு நீங்க யார் யாருக்கெல்லாம் 240 பேருக்கு பட்டா வழங்கியிருக்கிறீங்கன்ற பட்டியலை கொடுங்கன்னு கேட்டா பட்டியலை கொடுக்க மறுக்கிறாங்க. நீங்க பட்டியலை கொடுத்தா யார் யாரு வந்து நீங்க வந்து அரசு வேலையில் இருக்கிறவங்க யார் நில உடைமையாளருக்கு வந்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்றதை நாங்கள் வந்து வெளிப்படுத்துருவோம். அதை நீங்க தவறு நடந்திருக்கிறத தவறை நாங்கள் சுட்டி காட்டுறதை சொல்றோம். ஆனால் எங்களுக்கு அந்த வந்து நீங்க இந்த மாதிரியான வந்து வழங்கக்கூடிய அந்த பட்டியலை கொடுங்கன்னு கேட்டால் பட்டியலை கொடுக்க நிர்வாகம் மறுக்குது. இலவச வீட்டுமனை பட்டா வழங்காமல் இது விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமா இலவச வீட்டுமனை பட்டாவுக்காக எடுக்கப்பட்டது, ஷெட்யூல்டு காஸ்டுக்காக எடுக்கப்பட்டது. அதுல மாற்று சமூகத்து வந்து 20% பட்டா கொடுக்கணும். ஒரே ஊருக்கு ஏற்கனவே வந்து தண்டியானூர்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஏற்கனவே வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பாக நிலம் எடுக்கப்பட்டு அவங்களுக்கு பட்டா கொடு, தாண்டியப்பனூர், அந்த மக்களுக்கு திரும்பவும் வந்து இந்த இடத்துல சுண்ணாலம்பட்டியில வந்து பட்டா கொடுக்குறாங்க. இப்போ வந்து கொட்டுக்காரம்பட்டின்றது ஒண்ணு. அண்ணா நகர்ல வந்து ஏற்கனவே இப்போ வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்கு வேற இடத்துல பட்டா கொடுக்குறாங்க. திரும்ப அதே பட்டா வாங்கினவனுக்கு இந்த இடத்துலயும் வந்து பட்டா கொடுக்குறாங்க. அப்போ பணம் வந்து இந்த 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 ஆட்சியில இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட நாங்கள் இது வெளிப்படையவே வந்து பதிவு பண்ணோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் அவங்க எடுக்க தயாரல்ல. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இப்போ போய் வந்து வீடு கட்டிருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் ஊத்தங்கரையில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் காலனியை சேர்ந்த மக்கள் போய் இன்னைக்கு வந்து இப்போ இந்த நிமிடம் நான் பேட்டி கொடுக்குற இந்த நிலையில அங்க வந்து கட்டியிருக்கிற எல்லாத்தையும் வந்து இடிச்சு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ஊத்தங்கரை அம்பேத்கர் காலனியில் இருக்கக்கூடிய மக்களுக்கே கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பட்டா தேவைப்படுது. ஆனால் இவங்க போய் வந்து தேவையே இல்லாமல் ஒரு கதையை வந்து எனக்கு நீ ஜீப்பில் வந்து எங்களுக்கு ஜீப் இல்லை, நீ பைக்கில் வர, நீ தாசில்தாருன்னு எங்களுக்கு வந்து நீ தான் தாசில்தாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி பொய்யான தகவல்களை திசை திருப்புறதுக்காக வந்து வட்டாட்சியர் அந்த மாதிரி பொய் பேசின்னு வந்து ஒட்டுமொத்த சொத்தி வித்துட்டு இருக்கிறாங்க. இதை நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம். நீ உடனடியாக வந்து இந்த விஷயத்தை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னால் வரும் வெள்ளிக்கிழமை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையோ இல்லை வந்து தனி வட்டாட்சியரையோ வந்து முற்றுகையிடும் போராட்டத்தை வந்து விடுதலை சிறுத்தையின் சார்பில் ஊத்தங்கரை மக்களோடு சேர்ந்து இந்த போராட்டத்தை அவங்க வந்து என்னை வலியுறுத்தின் காரணமாக நான் அந்த வந்து போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். கிருஷ்ணராஜன் சொல்லிட்டு இங்க ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவர் இன்னைக்கு வந்து ஏடிஎஸ்பி இருக்கார். அவர் ஏடிஎஸ்பி இன்னைக்கு வந்து திருப்பத்தூரினுடைய சைபர் கிரைம் ஏடிஎஸ்பி. அங்க பணிபுரியாமல் விதிமுறைக்கு மீறி அவர் இன்னைக்கு சேலத்தில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி கேடரில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து விஜிலன்ஸில் வந்து அவர் இன்னைக்கு ஒர்க் பண்றார். அவர் இங்க இன்ஸ்பெக்டரா ஒர்க் பண்ண அந்த வேலை செய்த காலங்களில் நேம் வந்து கலைவாணி, அன்னபூரணி, முருகன், மணிமேகலை, மலர், கார்த்திக், நாகராஜ், முருகேசன், கவிதா, நரசிம்மன் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட 3 மாவட்டங்களில் அவர் டிஎஸ்பியாகவும் இருந்திருக்கிறாரு, இன்ஸ்பெக்டராகவும் இருந்திருக்கிறாரு. இப்போ வந்து ஏடிஎஸ்பி ஆகிட்டாரு. ஏடிஎஸ்பி ஆகி டிஎஸ்பி கேடரில் இருக்கக்கூடிய இடங்கள்ல விதிக்கு அப்பால் அவர் வந்து பணிபுரிஞ்சு நிற்கிறார். இவங்க இந்த பேர், நேம் ஆஃப் the பேர் யாரெல்லாம் இவங்க நம்ம சொல்றோமோ அவங்க எல்லாருமே வந்து ஷெட்யூல்டு காஸ்ட். இங்க சாதி மேலோங்கி இந்த ஷெட்யூல்டு காஸ்டவே வந்து விஓகளா இருக்கிறவங்க, டெப்டி தாசில்தாரா இருக்கிறவங்க, தாசில்தாரா இருக்கிறவங்க, இன்னும் பிடபிள்யூடி ஆபீசர்ஸ், இது போன்ற ஆட்களை பணமே வாங்காத நபர்களை பணமே வாங்கினதா சொல்லி டேபிள்ல பணத்தை வச்சு வேணுமென்னே திட்டமிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவர் சாதி மனப்பான்மையோடு செயல்படுறாரு. இவருடைய சொத்து பட்டியல் இது, அவருடைய வீடு.
முற்றுகைகளும் தீர்மானித்து.
இந்த மாலியான வீடு ஒரு சாதாரண நிலையில இருந்த இவருக்கு இப்ப இவ்வளவு பெரிய வீடு எப்படி வந்தது? அப்ப இவரு லஞ்சம் வாங்கலையா? அப்போ இந்தியாவில வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் மட்டும்தான் வந்து எல்லா இடங்களையும் லஞ்சம் வாங்குதா? அப்போ மாற்று சமூகம் யாரும் லஞ்சமே வாங்கலன்னு வந்து இந்த டிஎஸ்பி இந்த இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய கிருஷ்ணராஜன் வந்து சொல்ல முடியுமா?
அப்ப திட்டமிட்டு ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட் இருக்கக்கூடிய பகுதியில் மக்களை வந்து அரசு அதிகாரிகளா அவங்க வந்து வளர்ந்து வரக்கூடிய சூழல்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது திட்டமிட்டு வந்து இந்த மாதிரியான வழக்குகள் பதிவு செய்யறதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவருடைய சொத்து பட்டியலையும் இப்போ நாம் சொல்றோம். அவர் என்னென்ன சொத்து வாங்கியிருக்காரு, யார் யாருக்கிட்ட சொத்து வாங்கியிருக்காரு, யார் பேர்ல பதிவு பண்ணியிருக்காருன்றதெல்லாம் அவருடைய எஸ்ஆர்ல கொண்டு போய் அனுமதி பெற்று தான் அவர் சொத்து வாங்கியிருக்கணும். அந்த சொத்து தருமபுரி ரிஜிஸ்டர் 4457 4457/2011 கிருஷ்ணராஜன் பேர்ல ஒரு சொத்து. தருமபுரி ரிஜிஸ்டார் மேற்கு ரிஜிஸ்டார் 4405/2011 கிருஷ்ணராஜன் பேர்ல துறை அனுமதி இல்லாம கிரயம் பெற்ற உள்ள சொத்து. 4558/2011 கிருஷ்ணராஜன் பேர்ல சொத்து. இது போன்ற இன்னும் அவங்க ஒய்ஃபு சாந்தி பேர்ல சொத்து, அவங்க மைத்தனர் சக்திவேல் பேர்ல சொத்து, இப்படி வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து அவர் வந்து அரசுக்கு விரோதமா வந்து பணங்களை சம்பாதித்து அப்பாவி மக்கள் வந்து படிச்சு வேலைக்கு வரவங்களை அவங்க மேல வந்து இந்த மாதிரி பொய்யான வந்து வழக்குகள் வந்து பதிவு செய்து அதுக்கு ஒரு சாதா உதாரணமான ஒரு செய்தியை சொல்றோம். நம்ம நாமக்கல்ல செந்தில்குமார்னு சொல்லிட்டு ஒரு தாசில்தார் இருக்காரு. இவருடைய மைத்தனர் முருகன் என்றவர் வந்து மணல் கடத்துறாரு. மணல் கடத்துறதை அவர் வந்து பிடிக்கிறாரு. அதை இவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி விட சொல்றாரு வண்டியை. அவர் விட முடியாதுன்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்றாரு. ஃபைல் பண்ணதுனால அவர் மேல போய் வந்து பணத்தை டேபிள்ல வச்சு அவர் மேல வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு வந்து வழக்கு தவறானதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பும் வாங்கிட்டார். இப்ப இது போன்ற வந்து வேணுமென்னே திட்டமிட்டு தலித் மக்கள் மீது ஏவப்படுகிற கிருஷ்ணராஜன் மீது நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இவர் மீது விசாரணை கமிஷன் அமைச்சு இவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன இது ஒரு விஷயத்த சொல்றோம். நம்ம வந்து இந்த இன்னொரு ரெண்டு ஆர்டர் கோர்ட் கார்டு, இது கோர்ட் உயர்நீதிமன்றத்தில் வந்து போட்ட வழக்கு. Arima association and Vanniyar association ரெண்டு பேர், இந்த ரெண்டு அசோசியேஷனும் சேர்ந்து இவருக்காக வந்து பாராட்டு விழா நடத்துறாங்க. இது ஹைகோர்ட் ஆர்டரில் மேடவுட் பண்ணி சொல்லியிருக்கிற காப்பி 16வது பக்கம் இருக்கு. அப்போ இவர் சாதியின் போக்கோடு தான் செயல்படுறார். அவருக்கு இது போன்ற சொத்துக்கள் எப்படி வந்தது? லஞ்சத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறையே லஞ்சம் வாங்கினு பட்டியலின மக்கள் வந்து அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் பழிவாங்கப்படுகிற வேலையை வந்து கிருஷ்ணராஜன் கையில் எடுத்திருக்கிறாரு. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது சம்பந்தமாக வந்து ஹைகோர்ட்டில் வந்து விடுதலை சிறுத்தையின் சார்பில் தலைவர்களுடைய ஒப்புதலை பெற்று நாங்கள் வந்து வழக்கு தொடுக்கிறதுக்காகவும் தயாராக இருக்கிறோம். வேற ஏதாவது கேள்வி?
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.